தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் செக்கையா செக்கரியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் எட்டு, இறை திருவசனம் பதிமூன்று. நான் உங்களை மீட்டருள்வேன், நீங்களும் ஓர் ஆசிமொழியாவீர்கள். அஞ்சாதீர்கள், உங்கள் கைகள் வலிமை பெறட்டும். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. எந்தன் அடைக்கல பாறையாக, கோட்டை அரணாக இருக்கின்ற உன்னதமானவரே, உயர்மலையில் தங்கி இருப்பவரே, உம்மை நன்றியோடு புகழுகிறோம். ஆண்டவரே, இரவின் பயர பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீர் எம்மோடு இருப்பதால் நாங்கள் அஞ்ச தேவையில்லை என்று இறை வார்த்தைக்கிணங்க இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அக்கினி சிறகுகளால், அன்பின் பிரசன்னத்தால் எம்மை நீர் பாதுகாக்கும் பெட்டகமாக இருந்து வழி நடத்தினீர், ஆசீர்வதித்தீர். அனைத்து உமது அருட்கொடைகளுக்காக, பேரின்பத்திற்காக நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்தி ஆளா வாழ்த்தி ஆராதிக்கின்றோம். உன்னை அதிசயம் காணச் செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய் என்று வாக்கு கொடுத்த வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே இறைவா, இந்த நாள் முழுவதில் எம் குறைகளெல்லாம் நிறைவாக்கிய அதிசயத்தை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. எம் வாதையெல்லாம் மறைந்து போனது, அத்தகைய அதிசயத்தை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. வழி நடத்தினீர், அதிசயமாய் எம்மை பாதுகாத்தீர். நன்றி ஆண்டவரே. இறைவா, பல்வேறு விதமான இருள் எம்மை சூழ்ந்த வேளையிலே வெளிச்சமாய் இருந்த அதிசயத்தை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. பாவத்தில் இருந்த எம்மை நீர் பரிசுத்தமாக்கினீர். நன்றி ஆண்டவரே. தாழ்மையில் இருந்த எம்மை நீர் தயவாய் தூக்கினீர். நன்றி ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்றோம். உயிருள்ளவரை உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ பொதுக்காலம் இருபதாவது ஞாயிறை நாங்கள் பரிசுத்த விதத்தில் கொண்டாட இந்த நாள் முழுவதும் குடும்பத்தினரோடு இணைந்து ஓய்வு நாளை நன்முறையில் நாங்கள் சிறப்பிக்க நீர் கொடுத்த நேரத்திற்காக, நீர் கொடுத்த அனைத்து விதமான ஆசீர்வாதத்திற்காக, உள் தூண்டுதல்களுக்காக நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் ராஜா. அப்பா, அந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தினீர். இந்த இரவு வேளையிலும் தகப்பனே உமது பரிசுத்த கரம் எங்களை வழிநடத்த வேண்டுமா இந்த நேரத்திலே நாங்கள் தாழ்மையாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அன்பு இறைவா, இதோ எங்களது உடல் உள்ள அனைத்து வியாதிகளையும் பல்வேறு விதமான வியாதிகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலே இருக்க இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உம் திருக்கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது தழும்புகளால் நாம் சுகமானேன் என்ற இறை வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். உமது தழும்புகளால் சுகமாகக்கூடிய பலத்தை நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம் வார்த்தை மட்டுமே பச்சிலையோ மருந்தோமே உரு பச்சிலையோ மருந்தோ எம்மை குணமாக்கவில்லை, ஆண்டவரின் வார்த்தை மட்டுமே குணமாக்கியது என்ற அந்த உண்மையை நாங்கள் கேட்டறியக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. உமது தெய்வீக வார்த்தை, உமது தெய்வீக இரத்தம் மட்டுமே எல்லா பிள்ளைகளையும் சுத்திகரிக்கக்கூடியது. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோய்களிலிருந்து, கட்டுகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, குடும்பத்தின் பல்வேறு விதமான போராட்டங்களிலிருந்து விடுவிக்க வல்லது உமது தெய்வீக வார்த்தை என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் உணர்கிறோம். அதற்காக நன்றி செலுத்தி உமது தெய்வீக வார்த்தையை அனுப்பி இதோ எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ இந்த நேரத்திலே தகப்பனே, தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு நீர் என்ன தேவை அவர்கள் என்று வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தோடு தவிக்கிறார்களோ ஆண்டவரே, அத்தனை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. இதோ இந்த இரவானது இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசிரை அள்ளி கொடுக்கும் இரவாக, இரக்கத்தை மிகவும் தாராளமாய் பொழிகின்ற இரவாக, மன்னிப்பை வழங்குகின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த ஞாயிறு கடன் திருநாளாகி இந்த நாளின் இரவு வேளையிலே எம் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தனை, சொல், செயல் என அனைத்தையும் இந்த அகில உலகத்திலுள்ள ஒவ்வொருவரையும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். சிறப்பாக இந்த நாளிலும் தகப்பனே, தங்களது திருமண நாள் விழா, பிறந்த நாள் விழா, இன்னும் குடும்பத்தில் பல்வேறு சுப நிகழ்வுகளை கொண்டாடி, குடும்ப விழாக்களை கொண்டாடி நன்றியுணர்வோடு இருக்கின்ற அனைவரையும் அனைத்து நிகழ்வுகளையும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து தொடர்ந்து உமது அன்பின் கரத்தால் வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.